மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நத்தை பாருங்கள், ஓடோட அந்த சிப்பியோட போது பாருங்கள். இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. நீங்கள் பார்த்த கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்க ஆதரவு தான் நான் ஒன் பை ஒன்னாக வீடியோ போட்டுட்ருக்கேன். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் பட் ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இப்போ தான் முதல் முதலாக நத்தை ஓடோட பார்க்குறேன், சாதாரண நத்தையை பார்க்குறேன். இந்த இது மாதிரி ஓடு மேலே பாருங்கள், சங்கு மாதிரி இருக்குது பாருங்கள். அது இப்போ தான் நான் முத முதல்ல பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் ஒரு வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுவேன். இந்த வீடியோவில் எல்லா வீடியோவும் பார்ப்பேன், கலந்து பார்ப்பேன். ஒரு வீடியோவும் குறிப்பிட்டு பார்க்க மாட்டேன். இதை பாருங்கள், அழகான நத்தை பாருங்கள், அந்த சங்கோட போது பாருங்கள். இப்போ தான் முத முதலாக நான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தா கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நத்தை ஓடோட பார்த்துருப்பீங்க, சங்கு பாருங்கள், சங்கு இது வித்தியாசமான நத்தைன்னு நினைக்கிறேன். இது அந்த ஓடு நத்தை வேறு, இது வேறு வேறு. இந்த நத்தை பார்த்து தான் கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக பாருங்கள், நடந்து போகுது பாருங்கள். ஒரு பாலத்துக்கு மேலே நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன்னா அப்போ அந்த பாலத்துக்கு மேலே நடந்து போயிட்டு இருந்தேன், அப்படியே எடுத்தேன் பாருங்கள். நான் இப்போ தான் இந்த சங்கோட மேலே நத்தையை இப்போ தான் பார்க்குறேன். சாதா ஓடு நத்தையை பார்த்துருக்கேன், ஆனால் சங்கோட இந்த மாதிரி சங்கோட இந்த சங்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஓடு இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நிறைக்குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஆதரவு கொடுங்க. நான்லாம் எல்லா வீடியோவும் பார்ப்பேன், கலந்து பார்ப்பேன். இந்த வீடியோ தான் குறிப்பிட்டு பார்க்க மாட்டேன், எல்லா வீடியோவும் கலந்து பார்ப்பேன். உடனே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன், லைக் பண்ணிடுவேன், ஷேர் பண்ணிடுவேன், பார்த்து முடிச்சுட்டு கமெண்டும் பண்ணுவேன். நான் அப்படி தான் பண்ணுவேன். அழகான நத்தை பாருங்கள், சங்கோடோட போது பாருங்கள், எவ்வளோ அதிசயம் பாருங்கள். நீங்கள் பார்த்துனா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், எத்தனை பேர் இது மாதிரி பார்த்துருக்கீங்கன்னு. நான் இப்போ தான் முத முதலாக பார்க்குறேன். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது, இவ்வளோ வயசில் இப்போ தான் முத முதலாக இதை பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, என் கண்ணில் பட்டிருக்கு பாருங்கள். நீங்கள் பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த நெத்தை எப்போ போய் சேருன்னு தெரில, இவ்வளோ பொறுமையாக போகுது பாருங்கள். ஆமை மாதிரி நடக்கிற நம்ம ஆமையோட மோசம் வந்து நெத்தை எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக அந்த சங்கு மேலே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலராக கருப்பு ப்ரௌனு கலந்து அருமையாக இருக்குது பாருங்கள். எத்தனை பேருக்கு நான் போடுற வீடியோ பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா வீடியோவும் போய் பாருங்கள், அப்போ தான் புரியும் நான் என்னென்ன வீடியோ போட்டிருக்கேன்னு. கலந்து தான் போட்டிருப்பேன், இந்த வீடியோன்னு இல்லை, எல்லாம் கலப்படமாக தான் போட்டிருப்பேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். இவ்வளோ பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Bye bye friends.